இந்த மாதிரி நீங்களும் ஆவாரம்பூ சோப் செய்யணுமா? அப்போ என்னோடய வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இதில் நான் எப்படி சோப் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு வந்து கிளிசரின் பேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பேஸை வந்து மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு அதை க்யூப் க்யூபாக கட் பண்ணலாம். கட் பண்ணுறனாலும் பண்ணலாம், அப்படியே போட்டாலும் மெல்ட் ஆயிரும். ஆனால் கட் பண்ணி போட்டால் சீக்கிரமாக மெல்ட் ஆயிரும். ஸோ அதுக்காக நான் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். இந்த பேசஸ் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக மீஷோ அந்த மாதிரி ஆன்லைன்லேயே கிடைக்கும், செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இது கூட நான் வந்து ஆவாரம்பூ பவுடர் போடுறேன். நீங்கள் பவுடர் வந்து இது மெல்ட் ஆனதுக்கப்புறமும் கூட போடலாம், இல்லை பேஸ் கூட கூட போடலாம், இல்லை பாதி மெல்ட் ஆனதுக்கப்புறம் கூட போடலாம். இன்றைக்கி வந்து நான் ரோஸ் எசென்ஷியல் ஆயில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஃப்ளவர் மோல்ட்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு, சரி அதை யூஸ் பண்ணலாம் நல்லாயிருக்கும்ல அப்படின்ட்டு ஃப்ளவர் மோல்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக எசென்ஷியல் ஆயில் போட்டுட்டேன். அவ்வளோதான். ஐபிஎஸ் ஸ்ப்ரே பண்ணி மோல்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா half an hour to 2 hours வரைக்கும் நீங்கள் விட்டுறலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக நம்ம சோப் வந்து ரெடி ஆயிருக்கும். ரெடி டு யூஸ் தான், நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இதுவே நீங்கள் கோல்டு ப்ராசஸ் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு டைமிங் இருக்கும். அவ்வளோதான். நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அந்த ஃப்ளவர் மோல்டில் வேறு போட்டிருந்தோமா, அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் இருந்ததுனால நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சோப் வந்து நான் யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு 3 to 4 soaps வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய ஐடியா ஃபாலோ பண்ணியிருக்கணும். கமெண்ட்டில் ஆவாரம் பூ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு டிஎம் பண்ணுவேன். செலக்ட் பண்ணிவிட்டு டிஎம் பண்ணி அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவேன். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்குறக்கும் ஒரு சான்ஸ். இது தாராளமாக நீங்கள் ஹோம்லையே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னா எனக்கு மெஷர்மெண்ட்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸில் பார்க்கலாம். Thank you.